புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி என 4 நகராட்சிகளும் மாநகராட்சிகளாக இன்று தரம் உயர்ந்துள்ளன. 4 புதிய மாநகராட்சிகளை முதல்வர் ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். இதையடுத்து மாநகராட்சிகளின் எண்ணிக்கை 25 ஆகவும் உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் 21 மாநகராட்சிகள், 138 நகராட்சிகள், 490 பேரூராட்சிகள் இருக்கின்றன. இதில் வருவாய், மக்கள் தொகையின் அடிப்படையில் சிறப்பு நிலை, தேர்வு நிலை, முதல் நிலை என வரிசைப்படுத்தப்பட்டு அதற்கேற்ப திட்டங்கள் மற்றும் நிதி ஒதுக்கப்பட்டு உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இவற்றில் பெரிய நகராட்சிகளை மட்டும் தனியாக பிரித்து மாநகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என அந்தந்த மாவட்ட மக்கள் மற்றும் மாவட்டத்தின் பிரதிநிதிகள் தொடர்ந்து வேண்டுகோளை விடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஆண்டு நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்துவது குறித்து ஆய்வு செய்வதற்காக குழு அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியிருந்தார். நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி, திருவண்ணாமலை ஆகிய நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த வேண்டும் என அந்தந்த நகராட்சிகளில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நகராட்சி நிர்வாக இயக்குநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இவை தமிழக முதலமைச்சரின் பரிசீலனைக்கு பிறகு மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி, திருவண்ணாமலை ஆகிய 4 நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் என அமைச்சர் கே.என். நேரு பேரவையில் அதிரடியாக அறிவித்திருந்தார்.